வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலைகளை மூடுவதற்கு அரசு திட்டம், சிக்கலில் மாணவர்கள். மக்களுக்கு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். வாக்கு அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிப்பது தொடர்பில் சிறப்பு அறிவிப்பு. தொழிலாளர்களுக்கு புதிய காப்புறுதி, அரசாங்கத்தின் புதிய திட்டம் அறிவிப்பு. இலங்கையில் மீண்டும் உச்சம் தொடும் நிலையில் முட்டையின் விலை. ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலை மேலும் அதிகரிக்கும் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின் பிரதமர் பதவியில் மாற்றமா, வெளியான தகவல். ஜேவிபியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் சிறையில் தான் இருக்க வேண்டும், மொட்டு கட்சி பகிரங்கம். அரசாங்கத்தின் பாடசாலை மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் குறைந்த மாணவர் சேர்க்கை கொண்ட 1557 ஆரம்ப பாடசாலைகளை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரசின் குறித்த நடவடிக்கையினால் தற்போது சுமார் 3% இருக்கும் ஆரம்ப கல்வியை விட்டு வெளியேறும் மாணவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ குற்றஞ்சாட்டியுள்ளார். அத்துடன் தொலைதூர மற்றும் கடினமான பகுதிகளில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு பெரும் அநீதி என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கையின் காரணமாக கிராமப்புறங்களில் உள்ள சுமார் 10,000 பாடசாலை மாணவர்களை உதவியற்றவர்களாக மாற்றும் என்றும் அவர் கூறியுள்ளார். முந்தைய அரசாங்கங்கள் இந்த சீர்திருத்தங்களை கொண்டுவர தயாராகி வந்த நிலையில் தற்போதைய அரசாங்கம் இதை செய்வது ஆச்சரியமாக இருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். பாடசாலை மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் கீழ்நிலை உயர்நிலை பிரிவுகளை மூடிவிட்டு அவற்றை ஏனைய பாடசாலைகளுடன் இணைக்கும் திட்டத்தை செயற்படுத்த அரசாங்கம் தற்போது தயாராகி வருகின்றது. இது சாதாரண தரத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் உயர்தரம் பரீட்சை எழுதும் அபாயத்தையும் உருவாக்குகின்றது என்று அவர் கூறியுள்ளார். நாட்டிலுள்ள விவசாயிகளுக்கு சிறுபோகத்திற்கான உர மானியத்தை வழங்குவதற்கு அரசாங்கம் இதுவரை எந்த திட்டத்தையும் தயாரிக்கவில்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தினை தேசிய விவசாயிகள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அத்துடன் விவசாயிகள் தங்கள் பயிர்ச்செய்கை பணிகளை ஆரம்பித்திருந்தாலும் இதுவரை உரமானியம் வழங்குவதற்கான அடிப்படை நடவடிக்கைகள் கூட மேற்கொள்ளப்படவில்லை என அதன் தலைவர் அனுராத தென்னகோன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஊடகம் ஒன்று விவசாய சேவை ஆணையாளர் நாயகம் UP ரோகண ராஜபக்ஷவிடம் வினவிய போது உர மானியம் வழங்குவதற்கான சுற்றறிக்கை அடுத்த சில நாட்களுக்குள் வெளியிடப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். சிறுபோகத்திற்கான உர மானியத்தை விவசாயிகளுக்கு வழங்குவது பெரும்போகத்திற்கு சமமாகவே வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஒரு ஹெக்டேருக்கு 5,000 ரூபாய் வீதம் முதல் கட்டத்தில் 15,000 ரூபாவும் மற்றும் இரண்டாம் கட்டத்தில் 10,000 ரூபாவும் வழங்கப்படும். அதிகபட்சமாக 2 ஹெக்டேருக்கு மட்டுமே வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதுவரை அதற்கான சுற்றறிக்கைகளை நாங்கள் வெளியிடவில்லை. அடுத்த 2 அல்லது 3 நாட்களுக்குள் இது நடைபெறும் என நினைக்கின்றேன். மேலும் விவசாயிகளுக்கு மற்ற பயிர்களுக்கும் ஒரு ஹெக்டேருக்கு 15,000 ரூபாய் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்கு அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிப்பது தொடர்பில் சிறப்பு அறிவிப்பொன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வாக்கு அட்டைகள் ஏப்ரல் 16ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை விநியோகிக்கப்படும் என அஞ்சல் மா அதிபர் ருவன் சத்குமார் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 20ஆம் தேதி சிறப்பு விநியோக நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் கித்துள், தென்னை மற்றும் பனை தொழில்களில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களுக்கு உயிர் காப்புறுதி திட்டம் ஒன்றை அமல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இத்தொழில்களில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களுக்கு ஆண்டுதோறும் புதுப்பிக்கக்கூடிய வகையில் திடீர் விபத்து உயிர் காப்புறுதி திட்டத்தை அமல்படுத்துவதற்கு தற்போது திட்டமிட்டுள்ளதாக அந்த சபை கூறியுள்ளது. இந்த முன்மொழியப்பட்ட திட்டத்தின் கீழ் 5 லட்சம் ரூபாய், 1 லட்சம் ரூபாய் மற்றும் 2 லட்சம் ரூபாய் என்று காப்புறுதி தொகை மரணம் அல்லது முழுமையான ஊனமற்ற நிலையில் ஏற்படும் போது வழங்கப்படும் என கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. மேலும் தற்காலிக ஊனமுற்ற நிலையில் திடீர் விபத்துகளினால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் போது இந்த காப்புறுதி பலன்கள் வழங்கப்படும் என்றும் சபை தெரிவித்துள்ளது. இந்த காப்புறுதி பாதுகாப்பை 2000 ரூபாய், 4000 ரூபாய், 8000 ரூபாய் போன்ற குறைந்த ஆண்டு பிரீமியம் மட்டத்தின் கீழ் பெறுவதற்கு வாய்ப்பு வழங்குவதற்கு கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை திட்டமிட்டுள்ளது. கோழிப்பண்ணை உரிமையாளர்களை பாதுகாக்க அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்காவிட்டால் மீண்டும் ஒரு முட்டையின் விலை 70 ரூபாவிற்கு மேல் உயர்த்துவதை தடுக்க இயலாது என இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். முட்டை உற்பத்தியாளர்கள் தற்போது வட்வரி செலுத்த வேண்டியிருப்பதால் கோழிப்பண்ணைகள் மூடப்படும் அபாயத்தை எதிர்கொள்வதாக சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். அரிசி, காய்கறிகள் மற்றும் மீன்பிடி தொழில் போன்ற விவசாய பொருட்களுக்கு வட்வரி விதிக்கப்படவில்லை என்றாலும் கோழிப்பண்ணை தொழிலில் ஈடுபடுபவர்கள் அரசாங்கத்திற்கு வட்வரி செலுத்துகிறார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முட்டை உற்பத்தி அதிகரித்திருந்தாலும் முட்டைகளுக்கான தேவை குறைந்து வருவதனால் நாட்டில் முட்டை உற்பத்தி உபரியாக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முட்டை உற்பத்தியாளரின் வருமானத்தின் அடிப்படையில் வட்வரி நிர்ணயிக்கப்படுகிறது என்றும் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை முறையாக அமல்படுத்தப்படாவிடின் எதிர்வரும் 2 வாரங்களில் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலை மேலும் உயர்வடையும் என அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ரிஷான் தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகளை வர்த்தகர்கள் தீர்மானித்துக் கொள்வார்களாயின் அரசாங்கம் எதற்கு எனவும் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கொழும்பிலுள்ள அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அரிசிக்கான கட்டுப்பாடு விலை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சந்தையில் எவரும் கட்டுப்பாட்டு விலைக்கு அமைய அரிசியை விற்பனை செய்யவில்லை. அரிசி உரிமையாளர்களின் ஒரு தரப்பினர் அரசாங்கத்திற்கு சார்பாகவும் பிறிதொரு தரப்பினர் அரசாங்கத்திற்கு எதிராகவும் உள்ளனர். இவர்களின் போட்டித்தன்மையால் நுகர்வோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை சந்தையில் முறையாக அமல்படுத்தப்படாவிடின் எதிர்வரும் ஓரிரு வாரத்தில் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலைகளை அதிகரிக்க நேரிடும். இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை 50 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் எரிபொருள் மற்றும் எரிவாயு ஆகியவற்றின் விலைகளில் மாற்றம் ஏற்படுவதனால் உணவுப் பொருட்களின் விலைகளை நிலையான முறையில் பேண முடியாத நிலை காணப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உணவு மாஃபியாக்களை இல்லாதொழிக்க பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை அதிகாரத்தை கோரினார். ஆனால் அவர் உணவுப் பொருள் மாஃபியாக்களுக்கு எதிராக எந்தவித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என்றும் இவர் கூறியுள்ளார். இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பிறகு பிரதமர் பதவியில் மாற்றம் செய்யக்கூடிய சாத்தியம் உண்டு என மேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் வருண ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மேலும் பிரதி அமைச்சர் பதவியிலிருந்து மாற்றம் செய்யப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அவர் தனது சமூக ஊடக கணக்கில் காணொலியொன்றை பகிர்ந்துள்ளார். தற்போதைய பிரதமர் ஹருணி அமரசூரியவிற்கு பதிலாக பிமல் ரத்நாயக்க பிரதமராக நியமிக்கப்படலாம். மேலும் பிரதி அமைச்சர் பதவிக்கு ஒரு தொழிலதிபர் நியமிக்கப்படலாம் என்பதற்கான தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். வருண ராஜபக்ஷ கடந்த காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் மேல் மாகாண சபை குழு தலைவராக கடமையாற்றியுள்ளார். தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளராகவும் பணியாற்றுகின்றார். இதேவேளை இந்த தகவல் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியோ அல்லது மக்கள் விடுதலை முன்னணியோ இதுவரையில் அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அரசு தலைவர் என்ற பதவிக்கான கடமையிலிருந்து விலகி தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் பதவிக்கான பொறுப்பினை தேர்தல் பிரச்சாரங்களூடாக நிறைவேற்றுகின்றார். இதுவா சிறந்த அரசியல் கலாச்சாரம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்ட மேடைகளில் உரையாற்றுகின்றார். அரசு தலைவர் பதவிக்கான பொறுப்புகளில் இருந்து தேசிய மக்கள் சக்தி தலைவர் பதவிக்கான பொறுப்பினை நிறைவேற்றுகின்றார். இது எந்தளவுக்கு முறையானது? இதுவே தேசிய மக்கள் சக்தி ஏற்படுத்தியுள்ள சிறந்த அரசியல் கலாச்சாரம். அரசாங்கத்தை விமர்சிக்கும் தரப்பினர் விரைவில் சிறைக்கு செல்ல நேரிடும் என்று ஆளுந்தரப்பு குறிப்பிடுவது முறையற்றது.
விமர்சிப்பவர்கள் சிறை செல்ல வேண்டுமாயின் மக்கள் விடுதலை முன்னணியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் இன்றும் சிறையில்தான் இருக்க வேண்டும். ஏனெனில் இவர்கள் கடந்த காலங்களில் அரசாங்கம் மீது போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வீதிக்கு இறங்கி போராடினார்கள். அரசாங்கத்தில் முறையற்ற செயற்பாடுகளை சுட்டிக்காட்டும் உரிமை எதிர்க்கட்சிக்கு உண்டு. நாட்டுக்காக மேற்கொள்ளும் சிறந்த திட்டங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் எனவும் அவர் கூறியுள்ளார்.